அண்மை செய்தி. இளம்பெண் தீபா துண்டு துண்டாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் சில மணி நேரத்தில் கொலையாளி மணிகண்டன் கைது செய்யப்பட்டுள்ளார். மணலியைச் சேர்ந்த தீபா என்ற முப்பத்தி இரண்டு வயது பெண் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு செய்ததில் மணிகண்டன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்ணன் வீட்டில் தங்கியிருந்த மணிகண்டன் தீபாவை வீட்டிற்கு வரவழைத்து கொன்று சூட்கேஸில் அடைத்தது அம்பலமாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
சங்கரீஸ்வரி வணக்கம். சென்னையை இன்று காலையில் அதிர வைத்த சம்பவம் தான் சென்னை துரைப்பாக்கத்தில் நடந்த இளம் பெண்ணினுடைய படுகொலை சம்பவம் என்றே கூறலாம். அதாவது குறிப்பாக இன்று காலை சென்னை துரைப்பாக்கத்துல இளம்பெண் ஒருவர் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட நிலையில சூட்கேஸ்ல அடைக்கப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில விரைந்த போலீசார் அங்கு விசாரணை மேற்கொண்டாங்க. அங்கு விசாரணை மேற்கொள்ளும் போது இந்த சூட்கேஸை திறந்து பார்க்கும் பொழுது ரத்தம் வடிந்த நிலையில உடல் உறுப்புகள் துண்டு துண்டுகளாக வெட்டப்பட்டு இருக்கிறது. இந்த சம்பவத்தை பார்த்த போலீசார் உடனடியாக கிடுக்குப்பிடி விசாரணையை அதிகப்படுத்தினார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இந்த கொலையாளி யார் என்பதும் தெரிய வந்து இருக்கிறது. இந்த பெண்ணை தீபாவை கொலை செய்தவர் மணிகண்டன் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அதாவது இந்த மணிகண்டன் என்பவர் கூலி வேலை செய்பவர் என்றும் கூறப்படுகிறது. அண்ணன் வீட்டில் தங்கியிருந்த மணிகண்டன் தீபாவை தனது வீட்டுக்கு வரவழைத்து கொண்டு சூட்கேஸில் அடைத்து வீசியதும் போலீசார் விசாரணையில அம்பலம் ஆகியிருக்கிறது. தீபா என்பவர் மணலியை சேர்ந்தவர் என்பதும் இவருக்கு முப்பத்தி இரண்டு வயது ஆகிறது என்றும் இன்னும் திருமணம் ஆகாத காரணத்தினால் இவர் இந்த மணிகண்டனுடன் அவர் வந்து நட்புறவாக பழகியதாகவும் கூறப்படுகிறது. தனது வீட்டில் யாரும் இல்லை என்ற காரணத்தினால் மணிகண்டன் தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு இவரை வரவழைத்து இவரை கொலை செய்திருப்பதாகவும் கூறியிருக்கிறது போலீஸ் ஆபீசர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது சுத்தியலால் அடித்து வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். சென்னை அடுத்த துரைப்பாக்கம் குமரன் நகர் குடியிருப்பு பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கொலை குற்றவாளி மணிகண்டன் சில மணி நேரத்துல போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். சுத்தியலால் அடித்துதான் இந்த பெண்ணை நான் கொலை செய்தேன் என்றும் போலீசாருடைய வாக்குமூலத்தில் அவர் வந்து கூறியிருக்கிறார். விசாரணையில் போலீசார் விசாரணை மேற்கொண்ட பொழுது இந்த சுத்தியை வைத்துதான் நான் கோபமடைந்து தீபாவை அடித்து கொன்றேன், பின்பு கத்திகளை வைத்து வெட்டி துண்டு துண்டாக ஆக்கி சாலையில் உள்ள உள்ள சூட்கேஸில் சூட்கேஸில் வைத்து சாலையில் போட்டுவிட்டு சென்றேன் என்றும் போலீசாருடைய விசாரணையில் கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இதில் யாரையாவது தொடர்புடையவர்களா இருக்கிறார்களா, மேலும் வேறு யாராவது யாராவது சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. சம்பவம் நடந்த இடத்திற்கு காவல் துணை ஆணையர் மற்றும் இணை ஆணையர் தலைமையில குழு சென்று அங்கு ஆய்வு மேற்கொண்டிருந்தனர். தடயவியல் போலீசாரும் அங்கு சென்று ஆய்வு மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில இந்த உயிரிழந்த சம்பவம் என்பது, அதாவது இந்த பெண் உயிரிழந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். போலீசார் இது குறித்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது கொலை நடந்த சில மணி நேரங்களிலேயே கொலை குற்றவாளி மணிகண்டன் கைது செய்திருப்பது என்பது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். இது தொடர்பாக போலீசாருடைய விசாரணை நீளும் என்றும் கூறப்படுகிறது.